ஓசூர் அருகே EWS குவார்டர்ஸில் 21வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள EWS quarters பகுதியில் 21ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா 4 நாட்கள் கொண்டாடி மேளதாளங்களுடன் உற்சாகமாக நடனமாடி பெண்கள், ஆண்கள் என அந்த பகுதியில் உள்ள பல்வேறு சாலை வழியாக டிராக்டரில் விநாயகரை வைத்து ஊர்வலமாக சென்று AVS காலனியில் உள்ள கொத்தூர் ஏரியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டது. முன்னதாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கான ஏற்பாட்டினை தமிழ்நாடு private water tank lorry association மாநில துணை செயலாளர் எஸ். சீனிவாச ரெட்டி அவர்கள் செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தீபன், ராம், அரவிந்த், பிரவீன், சாம், மைக்கேல், பபுலு, நவீன், ரேணுகா, அலமேலு, தரணி, சக்தி, ராதா, அஜித் உட்பட அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சுமார் 500க்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து ஒசூர் பெங்களூர் ரோட்ல ESI quarters 21 வருஷமா விநாயகர் சதுர்த்தி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் 21வது வருஷம் சிறப்பா நடைபெற்றுச்சு. 4 நாள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து லாஸ்ட் நாள். எல்லாருமே நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப எடுத்து அன்னதானம் எல்லாம் இதண்ணிட்டு சீனிவாச ரெட்டி தலைமையில சிறப்பா 4 நாள் கொண்டாடணும். இப்ப லாஸ்ட் நாள் எடுத்துட்டு போயிட்டு கரைக்க போறாங்க.
என் பேர் ரேணுகா. நாங்க EWS குவார்டர்ஸ்ல குடியிருக்கோம். இது 21 வருஷமா இந்த விழாவை வந்து சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க பசங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் அன்னதானம், அதாவது சீனிவாச ரெட்டி அவர் தலைமையில அன்னதானம் நடத்தி இன்னைக்கு 4 நாளா நல்லா நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கடைசி நாள் எல்லாம் ஆடல் பாடலோட எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு நாங்க கொண்டு போய் கரைக்க போறோம். அவ்வளவுதான். எத்தனையுமே இந்த பசங்க தான், இந்த பசங்களுடைய ஒற்றுமை தான். அதுதான் இந்த 21 வருஷமா நடந்துட்டு இருக்குது. இனிமேலும் மேலும் மேலும் நாங்க 25 வருஷம் 30 வருஷமா நாங்க போகணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு எல்லாத்தோட துணையும் எங்களுக்கு வேணும், ஆதரவும் எங்களுக்கு வேணும்.